பதினாறு வருஷமா பசியே எடுக்காத பெண், No சாப்பாடு No தண்ணீர், மிரண்டு போன மருத்துவர்கள். எத்தியோப்பியாவில் கடந்த பதினாறு வருஷமா ஒரு பெண் உணவு மற்றும் தண்ணீர் எதுவுமே குடிக்காம உடல் நலத்தோட உயிர் வாழ்ந்துட்டு வராங்களாம். ஒரு வேளை சாப்பிடலனாலே நம்மள நிறைய பேருக்கு கிருகிருன்னு வந்துடுதுல. உடம்புல அன்றாடம் எத்தனை கலோரி தேவை என எடை போட்டு சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க நம்மள நிறைய பேர். யூடியூப்ல சில சாப்பாட்டு ராமன்களை பார்க்கறதுக்குன்னே தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்கு. ஆனா கடந்த பதினாறு வருஷமா எதையுமே சாப்பிடாம, ஏங்க பச்சை தண்ணி கூட பல்லப்படாம ஒரு பொண்ணு வாழ்ந்துட்டு வராங்கன்னா உங்களால நம்ப முடியுதா? இது ஏதோ பொய் செய்திலாம் இல்லைங்க. கின்னஸ் புத்தகத்துல உலக சாதனை பட்டியல இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தியை தான் நான் சொல்லிட்டு வரேன். ஓகே, இவங்க யாரு, எங்க இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, எத்தியோப்பியாவில் இருக்கக்கூடிய ஜிம்மாவிலிருந்து நாலு மணி நேரம் கார்ல பயணித்தா அம்மையா என்ற ஒரு சின்ன கிராமத்துக்கு போலாம். அங்கதான் இவங்க வாழ்ந்துட்டு வராங்க. இவங்களுடைய பெயர் முழுவர்க் அம்பாவ். இவங்க பத்து வயசா இருக்கும்போது ஒரு நாள் சிகப்பு பருப்பு குழம்பு சாப்பிட்டு போயிருக்காங்க. அதுதான் அவங்க சாப்பிட்ட கடைசியான சாப்பாடாம். அதுக்கப்புறம் அவங்க சாப்பிடவே இல்லையாம், தண்ணியும் குடிக்கலையாம். இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட உலக புகழ்பெற்ற ட்ரூ பின்ஸ்கி என்ற யூடியூபர் உடனே அந்த கிராமத்துக்கு போயிருக்காரு. அங்க அவங்களோட சகோதரர்கள் மற்றும் பார்த்தீங்கன்னா அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாம் இதை உண்மைன்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. பத்து வயசுல இவ சாப்பிட்டா, இதுக்கப்புறம் இவ சாப்பிடவே இல்லை அப்படின்றத இவங்க சொல்லியிருக்கிறாங்க. எத்தியோப்பியா வறுமையான நாடு. அப்படியான நாட்டுல உணவு பஞ்சம் என மக்கள் அவதிப்பட்டுட்டு வராங்க. அந்த கவலைலாம் நம்ம முழுவர்க்கு இல்லவே இல்லை. அது எப்படியா இருந்தாலும் நமக்கு என்ன, நம்ம எப்படியும் உயிர் தானே வாழ போறோம் அப்படின்ட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. நிறைய மருத்துவர்களுக்கு இது பெரிய புதிரா இருக்குது. என்ன நடக்குதுன்னே நிறைய பேர் புரியலன்னு சொல்றாங்க. பட் சம்மந்தப்பட்ட முழுவருக்கு என்ன சொல்றாங்கன்னா, இது கடவுளுடைய செயல் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலே இது கடவுளுடைய செயலா இருந்தா மட்டும்தான் இதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இந்தியா, கத்தார், துபாயை சேர்ந்த மருத்துவர்களா கூட பரிசோதனை பண்ணிட்டு இது விசித்திரமான நிலையா இருக்கு, எங்களால என்னன்னே கெஸ் பண்ண முடியலன்னு சொல்றாங்க. வந்த வரைக்கும் லாபம்ன்ட்டு நம்ம முழுவருக்கும் கவலைப்படாம வாழ்ந்துட்டு தான் வராங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இவங்க முழு ஆரோக்கியத்தோட இருக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இவங்களுக்கு இல்லைன்னு சொல்லப்படுது. இவங்க கின்னஸ் உலக சாதனையில இடம் பெற்றிருக்கிறாங்க. இவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, இவங்க பிரெக்னென்ட் ஆயிருக்காங்க. ஆனா சிசுவுக்கு குளுக்கோஸ் மூலமா ஊட்டச்சத்து அளிக்கப்பட்டிருக்கு. நல்லபடியா குழந்தையும் பெற்றெடுத்திருக்காங்க. அவங்களால தாய்ப்பால் கொடுக்க முடியாதுல்ல, ஸோ அதுக்கும் மாற்று வழிகளை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த உலகத்துல நிறைய பேருக்கு உணவு தான் பிரச்சனை. இவங்களுக்கு அது ஒரு பொருட்டே கிடையாது. இது ஆச்சரியமான விஷயம்தான், ஆனா உண்மையான விஷயம்.